Hi friends, Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு விடிய என்ன சாப்பாடுன்றதை நான் பார்க்க போகிறேன். பலாப்பழம் மாம்பழம் வெள்ளமா புட்டு நல்ல டேஸ்டாக இருக்கும். வெள்ளமா புட்டு அதுவும் சுட சுட இப்போ அவிச்ச வெள்ளமா புட்டு, மற்ற பலாப்பழம் எல்லாம் எடுத்து கொட்டையில எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது மாம்பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். நல்ல டேஸ்ட், நல்ல இனிப்பான மாம்பழம், நல்ல இனிப்பான பலாப்பழமும் நல்ல டேஸ்டாக இருக்கும். வாங்க நீங்களும் சேர்ந்து சாப்பிட. இப்போ சாப்பிட போகிறோம். சுட சுட வெள்ளமா புட்டு. இதோட நல்ல இனிப்பான பலாப்பழம், இதோட மாம்பழம், நல்ல இனிப்பு மாம்பழம் நல்ல இனிப்பு. பார்த்தீங்க, கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட சுட சுட பிளேன் டீ வச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்ல இதாக இருக்குது. நல்ல பழுத்த மாம்பழம் நல்ல டேஸ்டாக இருக்கும். அப்படியே வச்சு சாப்பிடக்க வாவ் வாவ் சூப்பராக இருக்குது. வெள்ளை மாப்புட்டுக்கு மாம்பழம் பலாப்பழம் வச்சு சாப்பிடக்க அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. நல்ல டேஸ்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. நான் இப்போ பலாப்பழம் புட்டோட சாப்பிட போகிறேன். அதுவும் பிளேன் டீயும் வச்சு குடிச்சு குடிச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.